அன்புள்ள கடக ராசி அன்பர்களே, வணக்கம். கடக ராசியினருக்கு செவ்வாய் பெயர்ச்சியை பற்றிய பலன்களை நாம் பார்க்க போகிறோம். கடக ராசியில் செவ்வாய் நீச்சம் அடைகிறார். ஏற்கனவே கடக ராசியினருக்கு செவ்வாய் நீச்சம் கடக ராசியில், மூன்றில் கேது, ஒன்பதாம் இடத்தில் சூரியன், புதன், குரு, சுக்கிரன் சுக்கிரன் இருக்கிறார்கள். சூரியன், புதன், ராகு, சுக்கிரன் ஐந்து கிரகங்கள். சனி லாபஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறார். ஆக தற்சமயம் தங்களுக்கு ராசியில் அவர் நீச்சமடைந்திருப்பதால் விவசாயத்துறைக்கு அதிகாரம் படைத்த செவ்வாய் அனுகூலமாக இல்லை. கடுமையாக உழைத்தும் கூட விளைச்சல் திருப்திகரமாக இல்லை. பணம் விரயமாகும். அடிப்படை வசதிகள் குறையும். கடும் வெயிலினாலும் காலம் தவறிய பருவ மழையினாலும் பயிர்கள் பாதிக்கப்படும். சென்ற காலத்தில் ஏற்பட்ட கடன் தங்களுக்கு கவலையை அளிக்கும். எட்டாம் இடத்தில் சனி ராகு சேர்க்கை இருந்தது. தற்சமயம் சனி பகவான் திருக்கணித பஞ்சாங்கப்படி ஒன்பதாம் இடம் சென்று விட்டார். என்ன இருந்தாலும் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருங்கள். சற்று நாட்களுக்கு கீழே விழுந்து அடிபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அடுத்து சில தவறுகளை யாரோ செய்ய யாரோ வம்பில் மாட்டிக்கொள்வீர்கள். கூடிய வரையில் உறவினர்கள், நண்பர்கள், சக ஊழியர்கள் ஆகியோரின் பிரச்சனைகளில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டாம். வீண் அபவாதம் உங்களை வந்தடையும். அதனால் மனக்கசப்பு உண்டாகி உங்கள் நட்புறவு கடுமையாக பாதிப்புக்குள்ளாகும். கலைத்துறையை பொறுத்தவரை புதிய வாய்ப்புகள் கை நழுவி போகும். நேரங்காலம் சரியில்லை, சற்று கவனமாக இருங்கள். புது பட வாய்ப்புகள் அமைவதில் தங்களுக்கு சிக்கல்கள் உண்டாகலாம். அரசியல் துறையை பொறுத்தவரை தங்களுக்கு கட்சியில் ஆதரவை நீடிக்கும். மனதை பாதிக்கும் அளவுக்கு எந்தவித பிரச்சனையும் தங்களுக்கு வராது. மாணவ மாணவியர்கள் படிப்பில் கவனமாக இருக்க வேண்டும். கெட்ட சகவாசம் கூடாது. கிரகிப்பு திறன் குறைவாக உள்ளதால் கோயிலுக்கு சென்று வழிபட வேண்டும். மற்றபடி கடக ராசியினருக்கு ராசியில் செவ்வாய் நீச்சம். கோயிலுக்கு சென்றால் முருகனை வழிபடுங்கள். கந்த சஷ்டி பாராயணம் செய்யுங்கள். செவ்வாய் கிழமைகளில் சிவப்பு நிற ஆடைகளை அணியுங்கள். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.